உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.
என் மகன் எங்கே சொல்ல கேட்டு கல்யாணம் முடிப்பானா? மனதளவில் நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதனால் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லாமல் நான் மறைச்சே சொல்லுதேன். பையனுக்கு என்ன செஞ்சு தரணும்? அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் முடித்தா நம்ம ஏற்றுக்கலாமா? அப்படியா? சரி. ஏன் இந்த வார்த்தையை நான் கேட்குறேன்னு தெரியுமா? இவ்வளோ நாளும் அவன் மனசு அப்படி ஒரு வலையில் மாட்டி இருந்துச்சு. அந்த நிலைகளில் தோற்று துயரமடைந்த பிறகுதான் இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கான். ஆனால் நீங்கள் அந்த முடிவை எடுத்த பிறகு மீண்டும் அங்கேருந்து ஒரு கொக்கி விடுது. அப்பொழுதும் அவன் மகன் பாதிக்கப்பட்டுருவானோன்னு நினச்சித்தான் இந்த வார்த்தையை நான் கேட்டேன். அவன் மனசை அந்த பக்கம் போக விடாமல் ஒரே முடிவாக முடித்து வரக்கூடிய வைகாசிக்குள்ள பெண் இதுதான் என்று நிர்ணயிச்சிருந்தா போதுங்களா? பிள்ளைக்கு வைகாசிக்குள்ள மனக்கோலத்தை உருவாக்கி தாரேன். இப்போதைக்கு இன்னும் மூன்று ஆண்டு காலங்கள் இந்த பணிகள் இப்படித்தான் தொடங்கும். இன்னும் மூன்று ஆண்டுகள் கிரகம் அதுதான். ராமனுக்கு பதினாலு வருஷம் கானகத்தை போல இந்த பையனுக்கு இன்னும் மூன்று ஆண்டு காலங்கள் பெற்றோர்களுக்கு அப்பாற்பட்டு இருந்து சம்பாத்தியம் செய்யணும் என்ற பாக்கியம்தான் இருக்கிறது. ஆமாம், அதனால் கவலைப்பட வேண்டாம், வெற்றியாக்கி தரேன். ஒன்று போல காலில் வந்துட்டு வாங்க. கர்மசாமிக்கு பக்கத்தில் வா. தேவையில்லாமல் மனக்குழப்பத்தினால அடிக்கடி உடல் வலியும் வேதனையும் வருது. அது மனநோய் மராசக்தி, உடலில் ஒரு பிரச்சனையும் இல்லை. என் மேலே பாரத்தை போட்டு தைரியமாறு உன் பிள்ளைய மங்களகரமாக நான் வாழ வச்சு தரேன். வரக்கூடிய புதன்கிழமை அன்று மாலையில் என்னை வந்து பார்க்க வேண்டும். பையனுடைய போட்டோ, ஜாதகம் ஜெராக்ஸ். ம், சந்தோஷமாங்க, சந்தோஷமாங்க, சந்தோஷம். கர்மசாமிக்கு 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 ஓ சூர். அதாவது ஒரு மனிதனை ஏன் காலில் விழுந்து கும்பிட சொல்லுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? சும்மாவா சொல்லுதோம்? அப்படி அடிக்கடி அதை குறிந்து வளைந்து கும்பிடும் பொழுதெல்லாம் அவன் மனசு டக்குன்னு சாமி அப்படின்னு நினைப்பான். அந்த உள்மன கதவு திறந்துடும். அப்போ மனசில் இறைவன் வந்துடுவான். அதுக்கு பிறகு நான் சொல்கிறது ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இவன் கள்ளன், இவன் இல்லைன்னா உலகத்தில் மனுஷன் மனத்துக்குள்ளே அடக்கி வச்சுக்கிட்டே உம்முன்னு உட்காந்துருப்பான். மனக்கதவை திறக்க வேண்டாமா? பகவான்கிட்ட மனத்தை விடணுமா வேண்டாமா? அதுதான். பன்னிரெண்டு ஆண்டு காலங்களுக்கு முன்னாலேயே மண்ணு மனையால பிரச்சனை உன் குடும்பத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஈராண்டு காலங்களாக அழுத்தமாக வந்து பெரிய போராட்டம் நடந்து சட்டப்படியான பிரச்சனைகளை சந்தித்து சண்டையில் உயிர்கண்ட வந்துருமோ என்ற பயம் வந்து என்னை பார்க்க வந்திருக்கிறாய். இப்போ இந்த பிரச்சனையை தீர்த்து உனக்கு வெற்றி தந்தா போதுமா? உனக்கு பின்னால் ஒரு பெண் தெய்வம் வந்து நிற்கி, அந்த தெய்வத்தினுடைய துணை உன் வாழ்வுக்கு துணையாக இருக்கும். அதனால் இந்த எதிரிகளை மடக்கி உனக்கு நான் வெற்றியாக்கி தரேன். வேற என்னடா வேணும்?
வசமாகணும். என்ன இந்த மந்திராவதிட்ட கேட்க வேண்டிய கேள்வி விளையாடாது. அதான் ஒரு பெண் தேவதை வந்து நிற்கா, நீ அவளை வச்சு என்ன செய்ய போறியா?
ஆ சரி சாமி. இப்போ எல்லாம் எல்லாம் துரத்தி விட்டுட்டு எங்களை நான் இப்போ சாவியெல்லாம் வாங்கிட்டேன்.
இல்லை அந்த சாமியை வச்சு எதுவும் செய்ய போறியா? நீ கால் வந்துட்டு வா.
இப்போ எதுவும் இல்லை சார்.
தொண்டுக்கென்றே அலைவான் கேலிக்கு ஆளாவான். இந்த வார்த்தைக்கு எதுவும் தொடர்பு இருக்கா? தெய்வ தொண்டுகளை செய்து சமுதாயத்தால் பாதிக்கப்பட்டு இப்போ அந்த தெய்வத்துக்கும் உனக்கும் துணை இல்லாத நிலையில் நீ உட்கார்ந்துருக்க.
ஆமாம், உண்மைதான்.
இப்போ நீ என்ன நினைக்க, நீங்கள்லாம் கோயிலை கும்பிட்றா, அந்த தெய்வத்தை நான் வசப்படுத்தியிருந்தேன், தெய்வம் எனக்கு கோயில் உங்களுக்கு அப்படிங்கிற மனநிலைகளை நீ கொண்டு வந்திருக்க. அப்படி அந்த தெய்வம் ஆயிரம் பேருக்கு அருள் கொடுக்கும் தெய்வம் உன் பின்னால் மட்டும் வந்து நிற்காதுடா, புரிஞ்சுக்கா, புரியுதா? நீ நினைக்கிற நேரம் உனக்கு உதவ வைக்கிறேன், நிலப்பிரச்சனையை தீர்த்து தாரேன்.
இந்த அளவுக்கு.
அடுக்கடுக்கா ஆயிரம் கேள்வி கேட்காத. இந்தா ஆனந்தமாக வா பார்க்கலாம், போயிட்டு வா. அதே ஓசூர் எல்லை தன் மகளை பற்றி கேட்க வந்தது யாரு? எண்ணாத எண்ணம் எல்லாம் எண்ணி எண்ணி ஏங்குதே, எந்த நுள்ளம் துள்ளி விளையாடும். உனக்கு என்னப்பா செய்யணும்?
ஐயா, வண்டி பிஸ்னஸ்.
கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க, என்னன்னு கேட்குறேன். அம்மா பராசக்தி, அங்காளம்மன் கோயில் எங்கடா இருக்கு?
ஊர் பக்கம்.
சரி, ஓகே.
வீடு.
இப்போ நீ ஆரம்பித்திருக்கிற தொழிலில் நஷ்டம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். உன் கூட ஒருத்தன் வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு வாரம்னு சொல்லுவான். அவனால் உனக்கு ஏமாற்றமும் பண துரோகமும் நடக்கும். அதனால் அவனை வரவிடாமல் தடுத்து நிறுத்திக்கா, அதுவே உனக்கு துணையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உன்னுடைய லட்சக்கணக்கான பணங்களுக்கு குழப்பம் வந்துடும். இப்போ நீ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து நல்ல இடம்தான், வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
செங்கல் சூளை இருக்குது, அது மூணு வருஷமாக நிப்பாட்டி.
மூணு மாதம் கழித்து அதை தொடர்ந்து தரேன். சற்று பொறுமையாக இருங்கள், ஜெயிக்கிறேன். இந்தா
கடை ஒன்று இருக்குது, அப்பா பார்த்துட்டு இருக்காரு.
உங்கள் அப்பன் பெற்ற கடன் இந்த பணத்தால் தீரும். போ, நல்லா இருங்க. வாருங்க பெரியவர்களே. ம், இந்த
ஐயா, அவருக்கு இது கேட்கணும். அவர் பையன்
ஐயா துணை. நான் கூப்பிட்டவர்களுக்கு மட்டும் சொல்லி பழகிட்டேனே, தான் பார்த்தேன். என்ன வேணும் ஐயா?
அவர் பையன் வந்து
வீடு இல்லை. எல்லாம் எல்லாம் கட்டி வீடு கட்டி மக்களே இருக்காங்க.
முனீஸ்வர சாமி எங்கே இருக்காங்க?
முனீஸ்வரன்.
எங்கள் தோட்ட பக்கத்தில் இருக்குது.
அவருடைய பார்வை பெற்ற இடத்துல தான் உங்களுடைய வீடு அமைஞ்சிருக்கு.
ஆமாம்.
சரிதானா? அவன் பையன் ஏற்கனவே இன்னும் ஒன்னே கால் வருஷத்துக்கு பெற்றோரை பிரிஞ்சு தான் இருக்கணுங்கிற விதி உடையவன். இப்போ பிடிவாத தன்மையால் மாறி இருக்கான். அவனை வர வச்சு தாரேன். இந்த அப்படி போயிட்டு வரலாம். கர்மசாமிக்கு அதே ஓசூர் எல்லை. ஆ, வாழ்க்கைக்குன்னு எனக்கு எந்த ஆதாரமும் இல்லையே, எனக்கு என்ன வழிகாட்ட போறேன்னு கேட்டு வந்தவங்க. கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வரைந்தார். என்ன செய்யணும்?
கண்ணை முடிக்கா பார்ப்போம். அம்மா யார் நீ? அப்படியா? உன் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன், வெங்கடாஜலபதியுடைய அருள் உன் வீட்டுக்குள்ளே இருக்குது. அவருக்கு நீயும் சில செய்ய வேண்டும் என்று சொல்லி அதை நிறைவேற்ற முடியாத குறைகளும் இருக்குது. இப்போ மூன்று வருஷ காலமாக கடன்களும் மனவேதனையும் பட்டிருக்கீங்க. இப்போ நீங்கள் நடத்துகிற தொழிலில் ஆறு மாதமாக அல்லல் பட்டு கடனால் துன்பப்பட்டிருக்கீங்க. அதை வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வெற்றியாக்கி தரேன். நல்லது, நல்லா இருமகளே. போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு புதுக்கோட்டை, நாகமலை புதுக்கோட்டை அல்ல, தொண்டைமான் புதுக்கோட்டை. உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் தன் வாழ்க்கையை பற்றியும் கேட்க வந்தது யாரு? உங்கள் வீட்டுக்குள்ளே போனேன், சகுனம் நல்லா இல்லை, பூனைக்குட்டி குறுக்க வருது. புரியுதா? மூன்றாண்டு காலங்களாக அடிக்கடி உடல் சம்பந்தமான வேதனையும் பணம் சம்பந்தமான ஏமாற்றமும் இடம் சம்பந்தமான போட்டி பொறாமைகளும் நடந்து நீங்கள் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களாம். சாதகத்தை போய் கேட்டால் நீ இப்பெல்லாம் உண்டுனா உனக்கு ஒன்றுமே நடக்காதியா, நீ பொறுமையாக இருந்து வாங்கிக்கா, அதுதான் நிலைமை அப்படின்னு வந்திருக்கு. இப்போ உனக்கு நரம்பு சம்பந்தமான பிணிகள் இருக்கும், இவைகளை நீக்கி தெளிவு பண்ணித்தாரேன், கடன்களை நீக்குதேன். வேற என்ன வேணும்?
பெரிய பையன் கொஞ்சம் திருந்தி வாழணும்,
அவனை திருந்திருத்தாரேன். புடி இந்தா. அவன் திருந்துவான்னு நினைக்கிறியா, திருந்தணும்னு நினைக்கிறியாடா?
திருந்தணும்னு நினைக்கிறேன்.
திருந்தணும்னு நினைக்கிற அப்படின்னா அவன் கொஞ்சம் வருந்த வேண்டியது இருக்க. புரியுதா உனக்கு? புரியலையா? புரியும்படி சொல்லிடட்டுமா? அவன் வச்சிருக்கிற நட்பு நல்ல நட்பு இல்லை. இரவில் காலதாமதமாகி வீட்டுக்கு வரக்கூடிய நட்பு. அந்த கூட்டாளி ஆண்பாலா பெண்பாலான்னு உனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். புரியுதா புரியலையா? அதனால் அந்த நிலைகள்ல இருந்து நான் மாற்றித்தாரேன். அடுத்த வாரம் புதன்கிழமை என்னை வந்து பாரு வா. அதே தொண்டைமான் புதுக்கோட்டை, என் பொண்ணு என்கிட்ட பேச மாட்டுக்கா, என் சொல்ல கேட்டு வரமாட்டுக்கா. ஒரு பெண்ணடியால் இப்படி ஒரு கேள்வியை கேட்கா. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு பிள்ளை உன்னைய எடை போட்டு பகைச்சி போய் உட்கார்ந்துருக்கு. இன்னொரு பிள்ளை தன்னுடைய வாழ்க்கைக்கு முடிவு கிடைக்காம குழப்பிக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் உனக்குன்னு உள்ள பாதுகாப்போ குடியில் மிதந்துக்கிட்டு இருக்கு. இவைகள்லாம் சரியாக்கி தந்துட்டா என் வாழ்க்கை நல்லாயிரும்னு கேட்க வந்திருக்க. அதனால் இதெல்லாம் மாறுமா? நிச்சயமாக மாறும். தை மாதம் மாறிவிடும். வர வச்சுட்டேன். சந்தோஷமா இரு, உன்கிட்ட பேசுவான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு உடல்நிலையாலும் பிள்ளைகளாலும் பாதிக்கப்பட்ட மகன், பொம்பளை பிள்ளையால் பாதிக்கப்பட்டதாரு. கால் வந்துட்டு வா. பொய்யனேன் பிழைகள் எல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி.
ஐயனே அப்பனே அரசனே போற்றி போற்றி. அது யார் எழுதினது? பொய்யனேன் பிள்ளைகளெல்லாம் பொறுத்திடல் வெற்றி வெற்றி மெய்யனே மெய்யருடைய மேவிய வளைவே என் ஐயனே அரசனே அப்பனே போற்றி போற்றி. ராமலிங்க அடிகளார் எழுதிய பாட்டு. இன்னொரு தரகால நாமக்கல் ராமலிங்கம் இல்லை, வடலூர் வள்ளலார் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் எழுதிய பாட்டு. திசை மாறிய கப்பலை போல உன் பிள்ளையனுடைய உள்ளமும் மனசும் கொஞ்சம் மாறுபட்ட குணத்தில் உட்கார்ந்துருக்கு. அதை சீர்படுத்தக்கூடிய நேரம் வருமானு கேட்டேன். இப்போதைக்கு சனி பகவானுடைய பார்வையால் உள்ளம் கோணலாகிருக்கு. அதை சீர் பண்ணி தந்துடுறேன். உனக்கு உடலால் இருக்கிறது சாதாரண வலிகளே தவிர ஆபத்துக்குரிய வலிகள் இல்லை. இப்போதைக்கு கடன்களும் மன உபாதையும் உனக்கு நிறைய இருக்குது. இந்தா ஜெயிச்சு தாரேன், ஒரு வாரம் கேட்டுக்கோ,
என் பிள்ளைய பேசணும் சாமி.
பேச வச்சு தாரேன், நல்லா இருக்கும், போயிட்டோம். முதுகுளத்தூர் ராம்நாட்டு பகுதி கருப்பசாமி, ஒரு வேலை சம்பந்தமாக முடிவெடுக்கணும்னு நினச்சிருக்கிறேன், அதை எனக்கு ஜெயிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். உன்னுடைய தாத்தா காலத்தில் ஒரு பெண்ணுடைய சாபம் உங்கள் குடும்பத்துக்கு இருந்து சில பாவங்களையும் துயரங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்ற விதிகள் இரண்டு தலைமுறைகளாக இருக்கிறது. அதில் உன்னுடைய மனைவி வழியில் உள்ள செய்த புண்ணியங்கள் இப்போ உங்களை தளர விடாமல் காத்திருக்கிறது. இவனுக்கு சிறந்த உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் அரசாங்கத்தால் கிடைக்குமா, பிரைவேட்டில் நடக்குமா, அல்லது சுயமாக தொழில் நடத்த வேண்டுமா என்ற ஒரு குழப்பம் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது. ஆ சரி, மாசி சிவராத்திரிக்கு பின்பு இவனுக்கு வெளிநாடு சம்பந்தமான வேலைகள் கிடைக்கும். அதுக்கு வேண்டிய தொடர்புகளை இப்பொழுதே ஏற்றுக்கொள்ளலாம். வெற்றியடைந்து ஜெயிச்சு வர வைக்கிறேன். அதுக்கு பிறகு இன்னொரு வீடு உருவாக்க வேண்டிய நிலைமை தோன்றும், அதையும் ஜெயிச்சு தந்துடுறேன். இப்போதைக்கு ஒரு இடத்துல பத்திரத்தில் தெளிவான ஒரு அளவீடு இல்லாத ஒரு குழப்பம் இருக்கும், அதையும் பக்குவம் பண்ணி தந்துடுறேன். உன் கூட பிறந்தவங்களாம் எங்கப்பா இருக்காங்க?
கூட பிறந்த வந்து அண்ணன் இல்லை, யாரும் இல்லை, நான் ஒரு ஆள் தான்.
அந்த வம்சத்தார்கள் இருக்காங்க.
ஆமாம், அக்கா இருக்காங்க.
அதான் வா, கண்ணமுட்றா தம்பி, இந்தா இப்படி வெளிநாட்டு வேலையை பெறுவாய், வருவாய். வாங்க கேட்கலாம்.
ஐயாவுக்கு ஒரு கோயில் கட்டணும், குழப்பத்தில் வந்திருக்கு.
கோயில் கட்ட போகிறீங்களா?
ஆமாம், கருப்பணசாமி கோயில் கட்டணும். ஏற்கனவே இருக்குது கோயில்.
அது பேசும்போது விட மாட்டாங்களே, யார் கட்டணும்?
நாங்கள் பங்காளியெல்லாம் கும்பிட்றோம்.
அது போயிட்டு இருக்கிறது தப்பாக சொல்கிறாங்க. காளியும் கருப்பனை எதிர்த்து.
இப்போதைக்கு அந்த பேச்சை போய் நான் பார்த்தேன். கொள்கை மாறாட்டமான வார்த்தைகள் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, தெளிவில்லை. காளியை எதுக்க வைத்தது ஒன்றும் தவறில்லை, ஆனால் சற்று வலது பக்கம் வைத்திருக்கணும், அதுதான் தெளிவு. அடுத்து கட்டும்போது அதை மாற்றி தாரேன். தை மாதம் ஆரம்பிக்கலாம், வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு பையனுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றி மனவேதனைப்பட்டு வந்தது யார்? முன்னோர்களில் ஒரு பெண்ணடியாள் இரண்டு கல்யாணம் முடித்தவள் உண்டாமே. சரிண்ணா சொல்லவா? கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய முன்னோர்களில் ஒரு பெண்ணடியாள் இரண்டு கல்யாணம் முடிச்சவா இருக்கா, புரியுதா? அந்த வம்சத்தில் பிறந்து இன்னைக்கு நிம்மதி இழந்து வேதனை அடைந்து வந்த மகள் தான் நீ. உன் மகனுக்கு என்னடா செய்யணும்?
மயனுக்கு நல்ல மாலை மாதம் எடுத்து கொடுக்கணும் சாமி.
மாலை தான் அவன் போட்டுக்கிடுவானா, உனக்கு என்னப்பா? அவனுடைய புத்தியை பற்றி உனக்கு தெரியுமா?
அதைத்தான் சாமி கேட்டு வந்தேன்.
அப்படி என்ன தெரியுமா? அவன் நல்ல பக்குவப்பட்ட ஒரு பெரிய ஒரு பொம்பளைகிட்ட பழகிக்கிட்டு இருக்கான். அவன் மனசை அங்கிருந்து பிரித்து வெளியில் கொண்டு வரணும். வாடா வா, ஓடியா ஓடியா ஓடியா. வைகாசி மாதம் கல்யாணத்தை நிர்ணயித்து வெற்றியடைய வைக்க. பக்கத்தில் வா, இந்தா பூவும் பொட்டுமா புன்னகையோடு வாழ்வார்கள். ஆம்பளை பையன் பிறப்பான் மொதல் பிள்ளை கருப்பசாமின்னு பேர் வை. பொம்பளை பிறப்பான் ரெண்டாம் தரம் அமராவதினு பேர் வை. நல்லா இருக்கு. இந்தா காசு பணத்தோட கண்குளிர வாழ்வ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. பரமக்குடி பரமக்குடி பேரனுடைய வாழ்க்கையும் நல்லா ஆக்கணும். ஒரு மகன் தொழிலாள கடன்பட்டு துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவனை கடை தேற்றக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஜெயிச்சு தந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்?
சாமி, என் பையன் வெளிநாடு போகணும்.
அடுத்த மாதம் அவனுக்கு எல்லாம் தயாராயிரும். வயது போதும்னு நினைக்காத, அவனை நான் அனுப்பி வைக்கிறேன், செல்வத்தோடு வர வைக்கிறேன்.
குலதெய்வம்.
அது மட்டும் தான் நிக்கி. என்னன்னு பின்னால் பார்ப்போம். எஸ். கருப்பசாமிக்கு மதுரை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? பையனை பற்றி. கால் வந்துட்டு வா. புத்தி சிகாமணி பெத்த பிள்ளை, புன்னகை செய்து இந்த பிள்ளை. தம்பி என்ன செய்த?
வேலை பார்க்குறேன் சார்.
ஆ,
வேலை பார்க்குறேன் சார். வேலை பார்த்துட்டு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறேன்.
என்ன வேலை பார்க்க? அப்படியா? சரி,
காலேஜில் வேலை இல்லை, ஆஃபீஸில்.
என்ன செய்யணும்னு இப்போ
எனக்கு வேலை நல்ல வேலை வேணும், கல்யாணம் வேணும்.
கொஞ்சம் கண்ண மூடுங்க. யாரோ வாராங்களா? யாரு? அம்மா வீரகாளி, என்ன விஷயமா நீ வந்து நிற்க? அந்த எல்லையில் நான் உண்டு, இவா வீட்டுக்குள்ளேயே உண்டு. உண்டா? கால் உண்டு. மகிழ்ச்சி அடைவாய், ஆனந்தம் அடைவாய், மகிழ்ச்சி அடைவாய். நெல் கால் வந்துட்டு வா. சுவாமியே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழாவது மாதத்தில் வேலையில் உறுதியான நிலையை கொடுக்குறேன்.
சரிங்க சாமி.
சரிதானா? அதற்கு பின்பு கல்யாணத்தை நிர்ணயிக்கிறேன்.
சரிங்க சாமி.
சொந்தக்காரங்கள்ட்ட பொண்ணு எடுக்கணும்னு நினைச்சா நீ தோத்து போயிடுவ.
ஆமாம் சாமி.
எல்லாரும் ம் ம்
ஆமாம்.
முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், யாரு? ஆன்லைன் ஜாதகத்தில் பெண்ணு வந்துடும்.
சரிங்க சாமி. பையன் சின்னவனுக்கு வெளிநாடு போகிறதுக்கு நாளைக்கு ரூபா கட்டணுமா?
நாளைக்கிலிருந்தே தயாராயிரு, ஜெயிச்சு வருவான்.
அனுப்பிடலாமா சாமி?
தைரியமாக அனுப்பு, நான் இருக்கேன், என் மேலே பாரத்தை போட்டு செய், வெற்றி அடைவாய்.
சரிங்க சாமி.
நல்லா இருங்க மக்களே. கருப்பசாமிக்கு கருப்பசாமி, என் கணவருடைய மனதுக்கும் எனக்கும் கொஞ்சம் குழப்பம் இருக்க, அதுக்கு ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு ஒருத்தி கேட்குறாளே. கண்ணமுடாயே, என்னடா வேலை பார்க்குற?
கலைத்தொழில் கலைத்தொழில்
ஆ, கலைத்தொழில். என்ன தொழில்?
தப்பாட்டம்.
உயர்ந்த ஒரு தொழில், பாரம்பரிய வாத்தியம் விளையாடாது. கொஞ்சம் பக்கத்தில் வா, நீ தொடாமரு சொல்லியிருக்கோம்லா, அமைதியாக இருக்கணும். கண்ணமுடு. ஒரு ஆவி இவன் மேனியை பிடிச்சிருக்கு, அதனால் இரவில் தூங்க மாட்டான், படபடப்பு அதிகம் வரும், கண்ணுக்கு என்னென்னலாமோ தெரியும், பிரேதங்கள்லாம் காட்சி தெரியும். சரிதானடா? ஒரு காலத்தில் நீங்கள் உழைக்கிற போதெல்லாம் ஒரு பையன் பிடிங்கிட்டு பிடிங்கிட்டு போவான். அவன் இப்போ இருக்கானாடா? அவனை நோட்டீஸ் அடித்து ஓட்டினாங்க, செத்து போயிட்டான் பார்த்தியா? இன்னொரு தினம் கால் ஓட்டுவான். அதனால் அந்த தீய சக்தியை நீக்கி தந்துருந்தேன். நீங்கள் இருக்கிற வீட்டை பேண முடியாமல் கொஞ்சம் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிய, அதையும் சரியாக்கி தாரேன். இப்போ வருமானம் காணாத வேலைகள், வேதனையும் துயரமும் நடந்து அடிக்கடி போராட்ட உணர்வுகள் தோன்றுது. இதை நீக்கி செய்துருந்தா போதுமில்லா? மூணு முறை என்னைய பார்க்கவா, மூன்றாவது முறை நீ தெளிவாயிருவ. இந்தா உனக்கு அதிர்ஷ்டம் அழைக்கும், தொழில் கூடும். கொஞ்சம் கண்ணை மூடி இப்பமே நிப்பாட்டுறேன். பக்கத்தில் வாடா, கூப்பிடுறா கருப்பசாமிய.
வழிகாட்டு மலைப்பாறை கருப்ப சுவாமிக்கு, வழிகாட்டு மலைப்பாறை கருப்ப சுவாமிக்கு.
மதுரை வீடு சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? பழனிமலைக்கு போயிருக்கியாப்பா?
அது
பழனிமலைக்கு போயிருக்கியா?
போகல.
ஒரு முறை போய் பழனி ஆண்டவரை தரிசனம் பண்ணணும். தை மாதத்துக்குள் கூட உன்னுடைய வீட்டை நான் விற்று தரேன், கவலைப்படாத.
மனைவியாக ஒரு சூழ்நிலை, மனைவியால் வைக்க வேண்டிய சூழ்நிலை.
புரியல? கண்டிப்பாக விற்று தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அவளுடைய மனமும் அவளுடைய வரவு செலவும் உன்னை இப்ப இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு. அவன் உள்ளத்தை திருத்தி தாரேன், தெளிவு பண்ணி தாரேன். ரொம்ப ஓப்பன் பண்ணாத, கால் வந்துட்டு வா. கடனை தீர்க்க கை நிறைய காசும் வீட்டை விற்று இடமாற்றி இருந்தால் குடும்பம் ஒற்றுமையாகும் என்ற உண்மைக்காக இதை செய்து தருகிறேன்.
தாலி மணி மட்டும்.
நல்லா இரு, ஆனந்தமா இருப்போ. கடனுக்கு காரணத்தை சொல்லணுமா அல்லது கடனை தீர்த்து தரணுமா? ரெண்டுல ஒன்று.
தீர்த்து தரணும் தீர்த்து
தீர்த்து தரணும். உன் வீட்டுக்காரன் எங்கே இருக்கான்?
வளர்க்குற வளர்க்குற வச்சுக்கோங்க சாமி.
சரி, கண்ணை மூடு. ஒரே நிலையில் என்னைய சிந்தி.
இந்தா இந்த கனி உன்னுடைய வியாபாரத்தையும் பெருக்கும், கடனையும் தீர்க்கும், வெற்றியாக்கி தரேன். கவா மகளே, முடியா
கடவுள் உள்ள இல்லை, சாமி உள்ள இல்லைன்னு எங்க வீட்டுல சாமி உள்ள இல்லைன்னு எங்க வீட்டுல
இதை கொண்டு போய் சரியாயிடும்.
உங்களை கும்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
என்ன செஞ்சுக்காங்க. இப்போ ஒரு போட்டா வாங்கிட்டு போயிருங்க
போட்டா போட்டு மல்லிகைப்பூ போட்டு கும்பிட்டு.
கடைக்கு. ஆ சரி ஓகே. அப்போ அதில் கொண்டு போய் மாலை வேற போட்டு விடு. ஒரு மாலை கொடுப்பான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. மதுரையிலேருந்து கல்யாண விஷயமா யாரும் கேட்க வந்திருக்கீங்களா? யாரு என்னை நினச்சிக்கோ. நல்ல இந்தா மகளே, சகல செல்வமும் கோடி பணமும் பெற்று மனங்குளிர வாழ்வாய், வெற்றி உண்டு. மாலை மிக முக்கியம், மிக மிக முக்கியம். சொல்லிவிடுறா மாலையை பற்றி விவரத்தை. கேட்டு போ போ போ. யாருக்கு நான் கல்யாணம் முடிக்கணும்? உன் பிள்ளைய போய் பார்த்தேன், தூங்கு மூஞ்சி மாதிரி உம் அப்படி இருக்கா. ஏதாவது பேசினா செவிட்டில் ரெண்டு இழுப்பு இழுத்துட்டா அடிக்கிறதுக்கு மனசு இருந்தா தானே. எதையோ மனசுக்களை வச்சு நீத்துதாவே உள்ள வெளியே சொல்ல மாட்டுக்கா. என் மான மரியாதையை குலைச்சிருவியோ அப்படின்னு நீ குமுறிக்கிட்டு இருக்கியான் உள்ளத்துல. அவ மனசை திறக்கிறேன், பழக்கத்தை முறிக்கிறேன், உன் எண்ணத்துக்கு கட்டுப்பட்டு கல்யாணத்தை நடத்துறேன் போ. ஆனா ஒரு நாடகம் ஆடுவா, மயங்கிறாத போ. மயங்கிறாதன்னு சொல்லிட்டேன். தைரியமா இருந்தா இந்தாக்கா, இந்தா அப்படி வா பக்கத்தில் நல்லா இரு. பிடிவாதம் பிடிக்கக்கூடாது, சொன்னதை கேட்டுட்டு நல்லா இருக்கா, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி என்னுடைய வாழ்க்கை நடக்குமா நடக்காதான்னு மனம் குழம்பி இருக்கிறா ஒருத்தி. யாருப்பாது? ஆறு மாதம் கழிச்சு தான் வீடு கிடைக்கும். அதுவரை அமைதியாக இருக்கணும், புரியுதா? கடன்களை தீர்த்து தாரேன். வீட்டுக்குள்ளே மனக்குழப்பம் இருக்குது, கண்ணீரை ஒதுக்குறேன். புரி நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு.